வணக்கம். இன்றைய தலைப்பு இறக்குமதி செய்யப்பட்ட ரஷ்யன் ஆயில், மோடி அரசின் சுரண்டப்படும் இந்திய மக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போல போகலாம். ரஷ்யா உக்ரைன் வார் கடந்த 4 வருட காலமாக நடந்து கொண்டே இருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் வாருக்கு முன்னக்கூட்டி நம்ம வந்து ரஷ்யாவோட ஆயில் வாங்கக்கூடிய சதவீதம் என்று பார்த்தீங்கன்னா 1.7%. அதாவது நம்ம நாட்டு மக்களுக்காக 1.7. ரஷ்யா வந்து அந்த அவங்களுடைய கவர்மெண்ட் வந்து அந்த ஆயிலை சேல் பண்ணுறாங்க. ஒரு தனியார் கம்பெனி மூலயமா அவங்க சேல் பண்ணுறாங்க. சேல் பண்ணி அந்த கம்பெனி கூட தான் Indian Bharat petroleum, Indian oil petroleum எல்லாமே அவங்க மூலியமாக தான் அக்ரிமெண்ட் போட்டு இறக்குமதி செஞ்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்நிலையில் இந்த வார் தொடங்கின பிறகு அமெரிக்காக்காரன் சாங்ஷன்ஸ் கொண்டு வரான். சாங்ஷன்ஸ் கொண்டு வரும்போது வந்துக்கிட்டு விலையேற்றம் அதிகமாயிரும். அப்போ பேரல் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு $68 கிட்ட இருந்தது. சாங்ஷன்ஸ் கொண்டு வரும்போது விலையேற்றம் அதிகமாயிடக்கூடாது, பேரல் 100 ரூபா $110 கிட்ட வந்துடக்கூடாது என்ற காரணத்தினா மக்கள் மேலே வந்து அதிக சுமையாயிரும் அப்படின்ற காரணத்தினா ரஷ்யா கிட்ட நீங்கள் ஆயில் வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காக்காரன் அலோவ் பண்ணுறான். நம்ம நாட்டு தேவைக்காக சைனா அண்டு இந்தியாவும் ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறாங்க. அப்போ நம்ம 10% ஆயில் வாங்குறோம். நம்ம யார் மூலியமாக Reliance refinery industries and Bharat petroleum, Hindustan petroleum எல்லாம் வாங்குறாங்க. வாரம் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. 2021 காலாண்டு பகுதியில் நம்ம 30% வாங்குது இறக்குமதி. ரஷ்யா வந்து தள்ளுபடி விலையில கொடுக்கணும்னா கூட கொஞ்சம் நம்ம இறக்குமதி பண்ணுறோம். இறக்குமதி பண்ணும்போது அது அப்படியே போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அதே விலையில பேரலில் 68 ரூபா இருந்ததை ரஷ்யா வந்து $10 கம்மி பண்ணி $60 கொடுத்தது வாங்குறோம். அப்புறம் திரும்ப ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட் படி வந்து என்னன்னா, அப்புறம் இந்தியனுடைய தேவைக்கு ஃபுல்ஃபில் பண்ணது போக மீதி நாங்கள் இன்னும் அதிகமாக ஆயில் வாங்கிடுறோம். உங்களுக்கு இந்த வாருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க சுச்சுவேஷனுக்காக பணம் அதிகமாக தேவைப்படும் பட்சத்தில் நாங்கள் இன்னும் வந்து ரஷ்யா வந்து வேறு எந்த கண்ட்ரிக்கும் செல் பண்ண முடியலை. ஏன்னா எல்லா கண்ட்ரியும் பொதுவாக யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தான் ரஷ்யா வந்து செல் பண்ணுறாங்க. பேக்டோர் வழியாக போய்கிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். நேரடியாக செல் பண்ணலை. இந்த நிலையெல்லாம் வந்துக்கிட்டு வேறு செல் பண்ண முடியாது. நிறைய பேலன்ஸ் தேக்கமடையுது. அவங்க ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் பேரல்கள் பீப்பாய்கள் வந்து அவன் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால நமக்கு வந்து அதை செல் பண்ணணும். செல் பண்ணுறதுக்கு வழிகள் இல்லாத காரணம் அங்கே தேக்க நிலை ஏற்படுது. அப்போது இந்தியாவுடைய ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அண்டு இதுக்காக வேண்டி பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட நயரா இண்டஸ்ட்ரீஸ், இவங்க ரெண்டு வாரம் அங்கே போய் எஸ்ஆர் இண்டஸ்ட்ரீஸோட, அங்கே எஸ்ஆர் மொழி தான் சொல்லுவாங்க, அந்த இண்டஸ்ட்ரீஸோட அக்ரிமெண்ட் போடுறாங்க. அக்ரிமெண்ட் போட்டு அந்த அக்ரிமெண்ட் மூலியமாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொள்முதல் பண்ணுறாங்க. கொள்முதல் பண்ணும் மேலும் குறையுது. மேலும் குறையுது. $58 வாங்கிட்டு இருக்காங்க ஒரு பேரல். நம்ம மன்மோகன் சிங் ஆட்சியிலலாம் ஒரு பேரல் 101, 102 டாலருக்கு வாங்கிட்டு இருந்தோம். அப்போ நம்ம வாங்கிட்டு இருந்தோம், வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ $58. அப்போ ரேட் என்ன இருந்ததுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன ரேட்டுன்னு. அப்போ என்ன ரேட்டில் பெட்ரோல் விற்றுருந்ததுன்னு மக்களுக்கு உங்களுக்கு தெரியும். டீசல் விலை என்ன விலைன்றது மக்கள் உங்களுக்கு தெரியும். அது என்னென்ன கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் சொல்கிறேன். வாங்கிட்டு இருக்கு, இந்த நிலையில போய்கிட்டு இருக்கு. இப்படியே போயிட்டு இருக்கு. 2023 வருது, 2024 வருது, இப்படி போய்கிட்டு இருக்கு. 2024க்குல ட்ரம்ப் வந்து அப்படியே ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடி அங்கே எலெக்ஷன்ஸ்லாம் எல்லாம் பண்ணுது. இப்போ 2020 ட்ரம்ப் ஆட்சி அமைக்கிறாரு. ஆட்சி அமைக்கும் போது இது எங்கே இருந்துடா இவங்களுக்கு பணம் வருது, இத்தனை வருஷமா போர் நடத்திக்கிட்டு இருக்கான், வெப்பன்ஸ் எல்லாம் இவன் மேனுஃபேக்சரிங். ஏன்னா அவன் ரஷ்யா கிட்ட எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸும் இருக்குது, அவனே ஓன் மேனுஃபேக்சரர்ஸ். அவன் சோவியத் யூனியன் காலத்தில் இருந்து ஸ்டாக்ஸ் ஃபைல்ஸ் அவன்கிட்ட ஏகப்பட்டது இருக்குது. அதனால தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் வந்து ஃபண்டு வேணும் இல்லைங்களா, எவ்வளோதான் தாக்கு பிடிக்க முடியும். இந்த ஃபண்டு வந்து இப்போ இந்த ரெண்டு கண்ட்ரி தான் கொடுக்குறாங்க. அது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா ஆயில் மூலியமாக. ஏன்னா நம்ம நாட்டு தேவைக்கு வந்து வாங்கும்போது 1.7% தான் இந்த வாருக்கு முன்னாடி வாங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 40% வாங்குறோம். இந்த 40% பணம் எங்கடா போகுதுன்னு பார்த்தா இந்த ரெண்டு கம்பெனிக்கும் போகுது. இந்த ரெண்டு கம்பெனி யாரு? பெரும் முதலாளி அம்பானி அண்ட் அதானிஸ். இவங்க ரெண்டு பேரும் தான் சம்பாத்தியம் பண்ணுதான், வேற யாரும் இது நாட்டு மக்களுக்காண்டி இது போல அப்படின்ற ஒரு இதை வந்து அவனுடைய சிஏஏ எடுத்து கொடுக்குறான். அமெரிக்காவுடைய உளவுத்துறை சிஏஏ அறிக்கையின்படி இவங்க அந்த அன்னைக்கு ஒரு சாங்ஷன்ஸ் மிரட்டுறாங்க, டேரிஃப் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். அதுக்கு முன்னாடியே ரஷ்யா அமெரிக்கா சீனாக்கு அமெரிக்காக்காரன் சாங்ஷன்ஸ் போடுறான். நம்ம அதை வேடிக்கை பார்க்குறோம். பார்த்துட்டு அப்புறம் நமக்கு வந்து 25ன்னா இப்போ 50ன்னா 50% ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். சாங்ஷன்ஸ்குள்ளே நம்ம வந்து அந்த டாபிக் பேசலை. சாங்ஷன் போடுறது சாங்ஷன்ஸ் எதனாலன்னா இந்த ரஷ்யாவிடமிருந்து ஆயில் வாங்குற ஒரு காரணத்துக்காண்டி தான் சாங்ஷன்ஸ் போடுறேன் அப்படின்னு. ஏன்னா அந்த நாட்டு மக்களுக்காண்டி வாங்கல. இவனும் வந்து என்ன சொல்றாங்க, மோடி கவர்மெண்ட்டு நாங்கள் எங்கள் நாட்டுடைய இறையாண்மைக்காகவும் எங்கள் நாட்டு மக்களின் தேவைக்காகவும் நாங்கள் வந்து ஆயில் வாங்குவோம். நீ நாட்டு மக்கள் தேவைக்காகவும் நாட்டு மக்களுக்கு கொடு, நீ எதுக்கு கார்பரேட் கம்பெனி வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க? நம்ம மோடி 2014 ஆட்சி அமைக்கும் போது அம்மா மேலே சத்தியம் பண்ணிட்டு நான் நாட்டு மக்களுக்காண்டி தான் சேவை பண்ணுவேன், நாட்டுக்காண்டி தான் சேவை பண்ணுவேன் அப்படின்னு. நாட்டு மக்களை வஞ்சிக்கிட்டு தானே இருக்க. உன் அம்மா தாய் மேலே சத்தியம் பண்ணிட்டு வந்த நீ என்ன பண்ணிருக்க? அந்த விவசாயிகள் போராட்டத்தில் உன்னுடைய கீழே இருக்கக்கூடிய விவசாயத்துறை அமைச்சர், அவர் பேர் சடன்னு எனக்கு ஞாபகம் வரல, அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் இது கார்பரேட் நாங்களுக்கான அரசு, கார்பரேட்டுகளை எதிர்த்து நாங்கள் எதுவும் செய்ய முடியாது, கார்பரேட்டுகளை வஞ்சித்து நாங்கள் வந்து எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி முன்னாள் விவசாயத்துறை அமைச்சர் சொல்றாரு. முன்னாள் இதை சொல்றதுக்கு நீங்க ஆட்சி கட்டில் எதுக்கு அமரணும்? இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து எல்லாமே தனியார் மயம் ஆக்கிற வேண்டியதானே. தனியார் மயமாக்கினா நாங்கள் அவங்ககிட்டயே எல்லாத்தையும் வாங்கிடுவோமே, நாங்கள் தனியார்கிட்டே வாழ்ந்துக்கிடுவோமே. நீங்கள் எதுக்கு பிரதம மந்திரி எதற்கு, அமைச்சர்கள் எதற்கு, இந்த அரசு எதற்கு, இந்த இராணுவம் எதற்கு, இந்த மிலிட்ரி எதற்குன்னு?
எல்லாத்துக்கும் எல்லாமே எதற்கு? இந்த கட்டமைப்பே எதற்கு? இந்த கட்டமைப்பை காலி பண்ணிட வேண்டியதானே? தேவையில்லையே. இந்த வார்த்தையை சொல்றதுக்கு நீங்க வந்து அமைச்சராக இருக்கணும்னு தேவையே கிடையாது, பிரதமராக இருக்கணும்னு தேவையும் கிடையாது. மோடி அவர்கள் கூறவில்லை, மோடி அவர்கள் தலைவராக இருக்கக்கூடிய அமைச்சர் கூறுகிறார் இந்த பதிலை. நம்ம எல்லாரும் பார்த்துருக்குறோம். இதெல்லாம் கேட்கும்போது மக்கள் வந்து இதை வந்து கேட்கும்போது இதை பத்தி மக்கள் யாருமே குரல் கொடுக்கல. நீ கார்பரேட்டுகளுக்கு ஆட்சி செய்யறதுக்கு தான் நீ ஆட்சி கட்டில் அமர்ந்தீர்கள் என்றால் நீங்கள் அந்த ஆட்சியை விட்டு வெளியேறுங்கள் என்று தான் நாங்கள் கூறுகிறோம். நீ எங்களுக்கு ஆட்சி புரிய, எங்களுக்கு நல்லது செய்வதற்கும் எங்களுக்கு நல்லாட்சி வழங்குறதுக்கும் அதான் நீங்க ஆட்சி கட்டில் வந்திருக்கீங்க. உங்க அம்மா கிட்ட சத்தியம் செய்து வந்திருக்கிறீர்கள் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அப்படி இருக்கும் அந்த மோடி தலைமையிலான அரசு ஏன் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறது? கார்பரேட்டுகள் கொடுக்கும் 5000, 6000, 10,000 கோடிகளுக்கு சில எலும்பு துண்டுகளுக்கு ஆசைப்பட்டு, சில உதவிகளுக்கு ஆசைப்பட்டு கார்பரேட்டுகளுக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம். தமிழக அரசு சேர்த்து தான் நான் கூறுகிறேன், மத்திய அரசு இல்லை, மாநில அரசையும் சேர்த்து தான் நான் கூறுகிறேன். மாநில அரசு ஒரு தன்னுடைய குடும்பம் மட்டுமே வாழ வேண்டும் என்று மாநில அரசு பயணித்துக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசு கார்பரேட்டுகள் வாழ வேண்டும் என்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக குஜராத்திகள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த 4-5 வருடங்கள் நம்ம வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 4 to 5 இலட்சம் கோடி வந்து இந்திய மக்கள்கிட்ட இருந்து நீங்க சுரண்டி இருக்கிறீங்க. இந்த பணம் வந்து யாருக்கு போய் சேர்ந்திருக்கு? அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்து, அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்திருந்தா அதை நல்லா மிலிட்ரிக்கு செலவு பண்ணியிருப்பீங்க, வச்சிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் வரவேற்கக்கூடியது, ரைட். அரசாங்கத்துக்கு தான் இந்த பணம் போய் சேரவே இல்லையே. அரசாங்கத்துக்கு வந்ததே வருஷத்துக்கு 2% 3% தான். கிட்டத்தட்ட 40,000 கோடி 50,000 கோடி தான் அரசாங்கத்துக்கு லாபமா இருக்கு. அதை நீங்க இராணுவத்துக்கு செலவு பண்றீங்க. இராணுவத்துக்கு செலவு பண்றீங்க, ரைட்டு. அதை வரவேற்கக்கூடிய விஷயம், நல்ல விஷயம் தான். இன்னும் இராணுவத்துக்கு நீங்க வந்து இன்னும் பல ஆயிரம் கோடி, பல லட்சம் கோடி நீங்க ஒதுக்கணும். இப்போ இந்த 4 லட்சம் கோடி நீங்க வந்து ஒரு கார்பரேட்டுகள் வந்து 2 கம்பெனி வந்து சுரண்டி இருக்கிறாங்க. இந்த 2 கம்பெனிக்காரன்ட்ட சுரண்டினவன்ட்ட நீ புடுங்க வேண்டியதானே? அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. சுரண்டணும் பிடிங்க, இராணுவத்துக்கு செலவு பண்ணுங்க, இன்னும் இராணுவத்தை நவீனமயப்படுத்துங்க, இராணுவ வீரர்களுக்கு இன்னும் அதிகமான உதவித்தொகை கொடுங்க, ஓய்வூதியம் கொடுங்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு கொடுங்க. கை காலை இழந்த இராணுவ வீரர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்துக்கு கொடுங்க, குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்குங்க. அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. அதை செய்யறதுக்கு இந்த மோடி கவர்மெண்ட் துப்பு இல்லை. இந்த அரசாங்கத்துக்கு அதை கேள்வி கேட்கறதுக்கும் துப்பு கிடையாது. சரி, இப்படி வந்துக்கிட்டு அவன் அமெரிக்காக்காரன் 50% டேரிஃப் போடுறான். இந்த டேரிஃப் யாருக்காண்டி பாதிப்பு வந்து ஏற்படுது? நாட்டுக்காண்டி நீங்கள் வாங்கி நாட்டு மக்களுக்கு நீங்கள் சேவை பண்ணியிருந்தா இந்த டேரிஃபை நாங்கள் ஏற்றுக்கிடலாம், ரைட்டு, வரவேற்கலாம். நாங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டு மேனுஃபேக்சரிங்கை நீங்கள் வந்து சுதேசி பொருட்களை வாங்குங்கன்னு சொல்கிறது எல்லாமே நாங்கள் வரவேற்கிறோம். வரவேற்க இல்லவே இல்லை. நாங்கள் வரவேற்காமல் இருந்தோமா? உங்கள் தலைமையிலான அரசுக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நாங்கள் கேள்வி கேட்குற இடத்துல இருக்கோம். இந்த 4 லட்சம் கோடி 5 லட்சம் கோடிங்கும்போது இந்தியாவுடைய ஒரு வருஷம் பட்ஜெட், இந்த பட்ஜெட் பணம் ஒரு தனியார் முதலாளிகள், 2 தனியார் முதலாளிகள் பெருச்சாளிகள் திங்கிறதுக்கு நீங்க உதவி புரிந்திருக்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய ஆதங்கம். மக்களாகிய மக்களின் ஒருவனாக என்னுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் இந்த வீடியோ பதிவீடு.
இவ்வாறு தனி மனித வாழ்வதற்காக இந்த ஒரு அரசு நடத்துகிறீர்கள் என்றால், நீங்கள் இந்த ஆட்சி கட்டில் இருப்பதற்கு வெட்கக்கேடானது. நீங்க இந்தியாவை ஒரு பெருமை மிக்க நாடாக வெளியுறவு கொள்கையில பெர்ஃபெக்டா வந்து ஒரு இந்தியா வந்து ஒரு பெருமை மிக்க நாடாக ஒரு ப்ரௌட் கண்ட்ரியா நீங்க வந்து வளர்த்தெடுத்ததுல முக்கியமான பங்கு உங்களுக்கும் உங்க ஆட்சிக்கும் தான் சாரும். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உள்நாட்டு மக்களை ஏன் வஞ்சிக்கிறீங்க? இன்டர்னல் பாலிசியை நீங்க ஏன் வந்து வஞ்சிக்கிறீங்க? இன்டர்னல் மக்களை ஏன் சுரண்டுறீங்க? வெளிநாட்டுக்காரன் வெள்ளைக்காரன் வந்து என்ன பண்ணான், பிரிட்டிஷ்காரன் வந்து எல்லா கண்ட்ரியும் சுரண்டி அவன் நாட்டு மக்களை வாழ வச்சான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? உள்நாட்டு மக்களையும் சுரண்டி ரெண்டு தனியார் கம்பெனியை வாழ வைக்கிறீங்க. இது எந்த விதத்தில் நான் இது எப்படி ஏற்புடையது? இதை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ரத்தம் சூடு, ரத்தம் கொதிக்கி எங்களுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடு, எங்களுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் நாங்கள் வந்து இந்நேரத்துக்கு மக்களுக்கு இந்த வீடியோ பதிவை நான் வந்து வெளியிடுறேன். நான் அதற்காண்டி மோடி அரசுக்கு எதிரானவன், டிஎம்கேக்கு ஃபேவரானவன் அப்படின்ற பார்வையெல்லாம் கிடையாது. என்னுடைய பார்வை, மக்கள் சுரண்டப்படுறாங்க, மக்களுக்கு நல்லது கிடைக்க வேணும். இந்த 4 லட்சம் கோடி 5 லட்சம் கோடி என்பது நாட்டுக்கு போய் சேர்ந்திருந்தால் அதை வரவேற்கத்தக்க. 2 தனியார் பெருச்சாளிகளுக்கு போய் சேர்றது தான் ஏற்புடையதல்ல. சரி, 50% டேரிஃப் போட்டாங்க. 50% டேரிஃப்ல நீங்க வந்து மாற்று ஏற்பாடுகள் பண்ணிட்டீங்க. இது யாருக்காண்டி நாங்கள் தாங்கணும்? இது யாருக்காண்டி நாங்கள் தாங்கணுங்க? நீங்க நாட்டுக்காண்டி பண்ணியிருந்தீங்கன்னா நாட்டுக்காண்டி நாங்கள் செய்யலாம். நாட்டுக்காண்டி இந்த இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து தாங்கி கொள்ளலாம், இந்த டேரிஃப் எல்லாம். நீங்க 2 பெருச்சாளிகளுக்காண்டி நீங்க சென்னை 2 பெரும் முதலாளிகள் 2 பெருச்சாளிக்கு வேண்டி செய்யறதை நாங்கள் வந்து எப்படி ஏற்றுக்கொள்வது? நாங்கள் எப்படி அதை தாங்கிக் கொள்வது தான் எங்களுடைய வேதனை. இந்த வேதனையின் வெளிப்பாடு இன்றைக்கு கேள்வி கணைகளாக நாங்கள் தொடுக்கிறோம். சரி, 50% டேரிஃப் போடுறான். அவன் என்ன சொல்றான், வந்து 40% வந்து இன்ன வரைக்கும் வாங்குறீங்க, இதனாலதான் வந்து ரஷ்யா வந்து இது வார் நடத்திட்டு இருக்கான், கண்டினியூஸாக வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. சரி, பெட்ரோல் டீசல் விலையை நீங்கள் ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணப்போ என்ன சொன்னீங்க? பெட்ரோல் டீசல் விலையை விரைவில் ஜிஎஸ்டிக்குள்ளே இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுவோம். ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வர வேண்டியதானே? நீங்கள் ஏன் அதை செய்யலை? நீங்கள் அதை கொண்டு வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு 50 ரூபா 60 ரூபா வந்துருக்கும். கோல்டையும் கொண்டு வந்திருக்கலாம். கோல்டு கொண்டு வந்தோன்னா இவ்வளோ விலையேற்றேன். இந்த 2 பொருள் மீது பெரும் முதலாளிகளும் சிறு முதலாளிகளும் அவங்களுடைய கொள்ளை லாபம் அடிப்பதற்காக இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது என்பது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இது உங்களுக்கும் நல்லா தெரியும். இந்த வீடியோ மூலியமாவது நீங்க செய்யுங்க. ஏன்னா இந்த வீடியோ பதிவேடு என்பது விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் மக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு செல்வதற்காக தான் இந்த வீடியோ பதிவேடு. இந்த வீடியோ மூலியமா நீங்க வந்து தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோ வந்து நம்ம ஏன் போடுதோம் வைக்கிறோன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆதங்கமே தவிர வேற எந்த விதமான ஆதங்கமும் கிடையாது. ரொம்ப ஆதங்கத்தோடு இதை வெளிப்பாடு தான் இந்த வீடியோவே நான் வந்து வெளியிடுறேன். இவ்வாறு இருக்கும் பட்சத்துல டேரிஃபை போடுறான். இதனால திருப்பூர் போன்ற மாநிலங்கள், வட மாநிலங்கள் எல்லாமே பாதிக்கப்படுது. ஏன் குஜராத்தே வந்து குஜராத்துடைய சிறு முதலாளிகள் எல்லாருமே பாதிக்கப்படுது. சூரத்து இதெல்லாம் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய முதலாளிகள் எல்லாம் பாதிப்படைஞ்சாங்க, வச்சாங்க. இதெல்லாம் யாருக்காண்டி நாங்கள் வந்து பாதிப்படையோம் சொல்லுங்களேன்? ஒரு 2 பேருக்கு வேண்டி இருக்கக்கூடிய சிறு முதலாளிகள் பூரா பணையம் வைக்கிறீங்களே, இது ஏற்புடையதா? இது உங்களுக்கே நல்லா, நீங்கள் நல்லாட்சி புரிவீங்க, மக்களுக்காண்டி இது பண்ணுறீங்க, சத்தியம் பண்ணிட்டுலாம் வேற வந்தீங்க, என்ன செஞ்சிட்டீங்க? இது உங்க மக்கள் அங்கே உங்க முன்னாடியே நான் வச்சிருவேன். இது என்ன நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க. இவ்வாறு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு நல்லாட்சினா உடனே வந்து என்ன பண்ணியிருக்கணும்? $58 வந்திருக்கா, பெட்ரோல் விலையை டப்புன்னு குறைக்கணும். குறைச்சி இப்போ நீங்கள் 65 ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்க, மாநில அரசு விலை 38 ரூபாய். ஏன் 45 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய நீங்கள் 45 ரூபாய்க்கு யூரோப்பியன் யூனியனுக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்க, பூட்டானுக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்க, நேபாள ஏற்றுமதி பண்ணுறீங்க, ஏன் உக்ரைனுக்கு கூட நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறீங்க? உக்ரைனு கூட நம்மக்கிட்ட இருந்து பெட்ரோல் வாங்க தான் செய்யலாம், அதை கூட நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறீங்க. இதெல்லாம் நாங்கள் கவனித்து கொண்டு தானே இருக்கோம். உக்ரைன் ஏற்றுமதி ஏன் இந்திய நாட்டுக்கு நீங்கள் வந்து 45 ரூபாய்க்கு கொடுக்கல, 65 ரூபாய்க்கு தானே கொடுக்குறீங்க? நீங்கள் கொடுத்திருந்தா ஒரு 10 ரூபா 20 ரூபா மாநில அரசு வந்து வரியை குறைச்சிருப்பாங்கல்ல, அதன் மூலியமா நாங்கள் பயன்பட்டிருப்போம்ல. அரிசி, பால், பருப்பு விலையெல்லாம் குறைஞ்சிருக்கும்ல. இன்னைக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 500 ரூபா சம்பாத்தியம் பண்ண வாங்கினா 300 ரூபா 400 ரூபா செலவு பண்ணலாம், 100 ரூபா சேமிப்பான். இன்றைக்கு 1000 ரூபா சம்பாத்தியம் பண்ணலாம், ஆனால் அவனுடைய செலவு கணக்கு 1200 ரூபா 1300 ரூபா வரைக்கும் வருது. இந்த பொருளாதார சீரழிவு, விலையேற்றத்துக்கு காரணம் யாருடைய காரணம்? உங்களுடைய அரசாங்கத்தினால தான். இதனால மக்களுடைய வாழ்வாதாரம் எவ்வளோ பாதிப்படைகிறதுன்னு உங்களுக்கு கேட்டால், நாங்கள் வந்து எக்கனாமிக்கல் வளர்த்து என்ன வளர்த்தீங்க நீங்கள்? எக்கனாமிக்கல் வளர்த்துனா மக்களுடைய வாழ்வாதாரம் வளர்ந்துருக்கணும்ல. இன்னும் ஏழை ஏழையாக தானே இருக்கான். பணக்காரன் பெரும் பணக்காரன் பெரும் பணக்காரர்களாக இருக்கிறார், அவர் கொழுத்து கொண்டு இருக்கிறார். ஏழை ஏழையாக தானே இருக்கான். ஆகவே இந்த அரசு வந்து இதை வந்து முறையாக நடைபெறுத்த வேண்டும் என்று இந்த வீடியோ வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுடைய கருத்துக்கள் என்னவென்று மக்கள் இதை தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.